அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், உட்பகையை கண்டு நீ அஞ்சி உன்னை நீ தற்காத்து கொள்ள வேண்டும். உட்பகைன்னா என்ன? நம்மோடு நெருங்கி பழகுகின்றவர்கள், உறவினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், வேண்டியவர்களாக இருக்கலாம். இவர்களெல்லாம் நம்மோடு நட்பு கொண்டு பழகிக்கொண்டே உள்ளத்துக்குள்ள பகையை காட்டினால் அதை கண்டு அஞ்சி நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களுடைய பகையை க எப்படியாவது கண்டுபிடித்து ஏதோ ஒரு சமயத்தில் அது வெளிப்பட்டுடும். அப்படி வெளிப்படுகிற பொழுது, அதாவது வே ஏதோ ஒரு மூலமாக நமக்கு தெரியும், தெரிய வேண்டி வரும்போது நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து கொள்ள பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் நமக்கு தளர்ச்சி வருகிற பொழுது, அயற்சி வருகிற பொழுது, சோர்வு வருகிற பொழுது, நம்முடைய வலிமை குறைகிற பொழுது என்ன நேரம் நம்மளை அடிச்சிடுவோம். அதுக்கு ஒரு அருமையான உவமையை சொல்றார். என்ன உவமையை சொல்றாருன்னா, மண்பானை செய்கின்ற தொழிலாளி அந்த மண்பானையை செய்கிறான். செய்து முடித்து அதன் உருவம் வந்தவுடனே அவன் ஒரு கருவியை கொண்டு அடியோடு அறுத்து விடுகிறான். அந்த சக்கரத்திலிருந்து, அந்த மண்பானை செய்யக்கூடிய சக்கரத்திலிருந்து ஒரு கருவியை கொண்டு அடியோடு அறுத்து விடுகிறான். அதுபோல நாம் தளர்ச்சி வருகிற பொழுது அந்த உட்பகைவர்கள் நம்மோடு நட்பு பாராட்டி பழகுகின்றவர்கள் போல நடித்து நம்முடன் நம்மிடம் பகை கொண்டிருக்கிறார்களே அந்த உட்பகைவர்கள், அவர்கள் நாம் தளர்ச்சி வரும்போது, நாம் வலிமை குறையும் போது பார்த்து நம்மை அடித்து விடுவார்கள். எப்போ அவரிடத்தில் நீ வந்து தற்காத்து கொள்ளவில்லை என்றால், அவரிடமிருந்து நீ உன்னை தற்காத்து கொள்ளவில்லை என்றால், நமக்கு வலிமை குறையும் பொழுது, தளர்ச்சி அடையும் பொழுது, ஒரு மண்பாண்ட தொழிலாளி சக்கரத்திலிருந்து ஒரு மண்பானை உருவான உடனே அதை அடியோடு ஒரு கருவியை கொண்டு அறுத்தெடுக்கிறான் பார், அதுபோல அவர்கள் நம்மை அடித்து விடுவார்கள். என்ன அழகா சொல்றாரு பாருங்க வள்ளுவர். உட்பகைவர்களை நாம் கண்டு நம்மை அஞ்சி நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும்.
நம்மிடம் நண்பர்களோடு நண்பர்களைப் போல பழகிக்கொண்டு நம்மிடத்திலே பகை கொள்ளுகின்றார்களே, அவரிடமிருந்து அஞ்சி நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் மண்பானை செய்யக்கூடிய தொழிலாளி அந்த மண்பானை செய்து முடித்தவுடனே அதை அடியோடு ஒரு கருவியை கொண்டு அறுத்தெடுக்கிறான். அதுபோல நமக்கு தளர்ச்சி வந்த காலத்தில் நம்மை அழித்து விடுவார்கள். உட்பகை அஞ்சி தற்காக்க, உள்ளத்துக்குள்ளே பகை கொண்டு நம்மிடத்திலே நெருங்கி பழகுகின்றவர்களுடைய நட்பை அவர்களுடைய அவர்களை கண்டு நாம் அஞ்சி நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உலைவிடத்து நமக்கு தளர்ச்சி வந்தபோது ஒரு மண்பானை செய்கின்ற தொழிலாளி அந்த மண்பானை செய்து முடித்தவுடனே அதை அடியோடு அறுத்தெடுப்பது போல நமக்கு தளர்ச்சி வந்த காலத்தில், உலைவிடத்து தளர்ச்சி வந்த காலத்து மட்பகையின் மண்பானையை, மட்பகைன்னா அது அறுத்தெடுக்கிறத பகை என்றார். மண்பானை செய்து முடித்தவுடனே அதை அடியோடு அறுத்தெடுக்கிறான் பாருங்கள். மானத்தெரும், அந்த பகைவர்கள் தப்பாமல் நம்மை தெரும் அழித்து விடுவார்கள். மான என்றால் தப்பாமல் அழித்து விடுவார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உட்பகை அஞ்சி தற்காக்க உலைவிடத்து மட்பகையின் மானத்தெரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Fear internal enmity and guard yourself, or else it will destroy you in an unpropitious hour as surely as the tool which cuts the potter's clay. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.